தமிழ் சினிமாவில் பயன்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்ட பாடல் மலையாள சினிமாவில் மெகா ஹிட் ஆகி தனக்கு நல்ல வரவேற்பை பெற்றுத் தந்ததாக இசையமைப்பாளர் வித்யாசாகர் தெரிவித்துள்ளார். சுரேஷ்கோபி, ஜெயராம் மற்றும் மோகன்லாலின் சிறப்பு தோற்றத்தில் வெளியான சம்மர் இன் பெத்லகம் திரைப்படம் சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இப்படத்தில் இடம்பெற்ற எத்ரையோ ஜென்மமாகி பாடல் இன்று வரை ரசிகர்களின் ஃபேவரட் பாடலாக உள்ளது. இந்நிலையில் இப்பாடல் முதலில் தமிழ் படத்திற்காக இசையமைத்த பாடல் என வித்யாசாகர் தெரிவித்துள்ளார்.
திருப்பூர் சின்னகாளிப்பாளையம் பகுதியில் மாநகராட்சி குப்பைகளை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குப்பை கொட்டுவதற்காக வந்த 2 லாரிகளை சிறைப்பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு 4 போலீசார், 3 பொதுமக்கள் காயமடைந்ததால் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.